ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிவர்ஸ் கிளாஸ் பார்க்க போகிறோம். ரிவர்ஸ் கிளாஸில் வந்து there are three types of reverse. ஒன்று centre reverse, left hand side reverse and right hand side reverse. Right hand side reverse and centre reverse வந்து நீங்கள் வந்து ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியும். ஏன்னா வந்து சென்டர் ரிவர்ஸில் வந்து ரைட் ஹேண்ட் சைட்லேயும் லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயும் ஆம்பிள் ஸ்பேஸ் இருக்கும். தேவையான அளவுக்கு இடம் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன எடுத்தீங்கன்னா கூட ஓரளவுக்கு நீங்கள் மேனேஜ் பண்ணி உங்கள் டெஸ்டினேஷனை ரீச் பண்ணிடலாம். ரைட் சைடு ரிவர்ஸ், அந்த ரைட் ஹேண்ட் சைடு ரிவர்ஸ்ன்றது வந்து உங்களுக்கு க்ளோசஸ்ட் ப்ராக்சிமிட்டி, உங்களுக்கு கிட்டேயே இருக்கும். அதனால வந்து ஈஸியாக நீங்கள் பார்த்து அதையும் நீங்கள் மேனேஜ் பண்ண முடியும். சில நேரத்தில் கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கிளாஸ் ஏற்றிட்டு ரிவர்ஸ் எடுக்கிற ஆளாக இருந்தால் இந்த ரைட் சைடு மிரரை பார்த்து நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி உங்களால் ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது, எடுத்தே ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷன் வருதுன்னா இதில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. கிளாஸை நீங்கள் இறக்கிட்டு எட்டி பார்த்து கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெட்டராக நீங்கள் ரிவர்ஸ் எடுக்க முடியும். இது வந்து ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு அந்த பாசிபிலிட்டி இருக்குது. சென்டர் ரிவர்ஸில் வந்து ஸ்பேஸ் நிறைய இருக்கிறதுனால லெஃப்ட் ரைட்டு முன்ன பின்ன எடுத்தால் கூட நீங்கள் அந்த ரிவர்ஸை மேனேஜ் பண்ண முடியும். இதில் கொஞ்சம் பிட் ரிஸ்கின்றது என்னன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு, அதாவது உங்களுக்கு ஆப்போசிட் சைடு, உங்களுக்கு ஆப்போசிட் சைடு ரிவர்ஸ் எடுக்கிறதுன்றது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும் சிலருக்கு. அதை வந்து எப்படி நீங்கள் சிம்பிளாக நீங்கள் அதை மேனேஜ் பண்ணி இந்த ரிவர்ஸ் டெஸ்டினேஷன் எப்படி நீங்கள் ரீச் பண்ணணுன்றதை பற்றி தான் அந்த கிளாஸில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கொஞ்சம் சிம்பிளாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற அளவுக்கு உங்களுக்கு நான் வந்து எளிமையாக சொல்லித்தரேன். ஸோ சென்டர் ரிவர்ஸ், சென்டராக வந்து வண்டி கொண்டு வந்து நிறுத்திட்டோம். ஸ்ட்ரைட்டாக நம்ம இப்போது பேக் கொண்டு போகிறோம். லாங்கில் ஒரு கிளாக் டவர் தெரியுதா பாருங்கள், அதுக்கிட்ட நம்ம இப்போ போக போகிறோம். ரோடு கொஞ்சம் வைடாக இருக்குது, லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ஸ்பேஸ் இருக்குது, ரைட் ஹேண்ட் சைடும் ஸ்பேஸ் இருக்குது. நம்ம அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக வரோம், ஸ்ட்ரைட் ரிவர்ஸ். இப்போது பின்னாடி நிற்கிற அந்த வண்டியை நெருக்கி நம்ம போயிட்டோம் அப்படின்னா கூட ரைட் சைடு பாருங்கள், ஸ்பேஸ் நிறைய இருக்குது. அப்போது நம்ம இப்படி கொண்டு வந்து ரைட்டில் கொண்டு வந்து மறுபடியும் ஸ்ட்ரைட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது ஸ்ட்ரைட் ரிவர்ஸில். இப்போ அதே மாதிரி ரைட்டில் கொஞ்சம் நெருக்கி போயிட்டோம், ரோடே மறைஞ்சிருச்சு, அந்த அளவுக்கு போயிட்டோம். Left hand side full road தெரியுது, ரைட் ஹேண்ட் சைடு ரோடு வியூவே இல்லை. அப்படின்னா என்ன, ரைட் சைடில் நம்ம தள்ளி போயிட்டோம் சென்டர்லேருந்து விலகி. அப்போ ஸ்பேஸ் இருக்கிறதுனால என்ன பண்ணுறோம், மறுபடியும் பேக் டு பொசிஷன் கொண்டு வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற ரோடு கொஞ்சம் கொஞ்சமாக மறையணும், ரைட் ஹேண்ட் சைடில் ரோடோட எண்டு தெரியணும். அந்த கண்டிஷன் கொண்டு வந்துட்டிங்கன்னா நாம் ரிவர்ஸ்க்கு வந்துட்டோம், கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிட்டோம் அப்படின்றத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். லெஃப்டில் வந்து டோ ரோடோட டெட் எண்டு தெரியணும் லெஃப்ட் மிரர்லேயும், அதே மாதிரி ரைட்டு ரைட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் பாருங்கள், ரோடோட டெட் எண்டு தெரியணும். அப்படின்னா நீங்கள் சென்டராக இருக்கீங்கன்னு அர்த்தம். இதை அப்படியே கண்டினியூ பண்ணணும்.
இதில் கொஞ்சம் விலகி இப்போ பாருங்க, இப்போ இந்த ரோடு வந்து டெட் எண்ட் தெரியல, மறைஞ்சிருச்சு. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அதே பாருங்க, ஃபுல் ரோடும் தெரியுது. அப்படின்னா நீங்கள் ரைட் சைடு நோக்கி போயிட்டு இருக்கீங்க, சென்டர்லேருந்து விலகி ரைட்டில் நீங்கள் போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ இதை மறுபடியும் என்ன ஸ்ட்ரைட்டன் பண்ணோம். ஸ்ட்ரைட்டன் பண்ணுறோம்னா எப்படின்னு ஏற்கனவே சொன்னேன். ஸோ ரோடு வந்து இந்த ஃபுல் ரோடு தெரிஞ்சு இல்லையா, அதில் half the road left side வண்டி வரணும். ரைட் சைடில் ரோடோட எண்டு தெரியுதான்னு பாருங்கள். ரோடு தெரிய ரோடோட எண்டு தெரியுது அப்படின்னா நீங்கள் மறுபடியும் ரைட்டுக்கான பொசிஷன் நோக்கி வர ஆரம்பிச்சிட்டிங்க, ஸ்ட்ரைட்டன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். இப்போ அகைன் இன்னும் கொஞ்சம் நகர்த்திட்டீங்க வண்டி. இப்போ மறுபடியும் பாருங்கள், ரைட் ஹேண்ட் சைட்லேயும் ரோடோட டெட் எண்டு தெரியுது, லெஃப்ட் சைட்லேயும் ரோடோட ரோடோட டெட் எண்டு தெரியுது. அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம், அவ்வளோதான். இதுதான் வந்து சென்டர் ரிவர்ஸ். சென்டர் ரிவர்ஸ் வந்து நம்ம லெஃப்ட் எக்ஸ்ட்ரீமாக போனாலும் ரைட் எக்ஸ்ட்ரீமாக போனாலும் நம்ம மேனேஜ் பண்ணுறோம். ஏன்னா ஸ்பேஸ் இருக்குது, லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயும் ஸ்பேஸ் இருக்குது, ரைட் ஹேண்ட் சைட்லேயும் ஸ்பேஸ் இருக்குது. அதனால் நம்ம மேனேஜ் பண்ண முடியுது. இதே ரைட் ஹேண்ட் சைடு ரிவர்ஸும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரிவர்ஸும் வந்து கொஞ்சம் சிரமம். ஏன்னா இடம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இருக்கிற குறைஞ்ச இடத்துல அதை மேனேஜ் பண்ணி நம்ம ரிவர்ஸ் எடுக்கணும் அப்படின்னும் போது கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக எடுக்கணும். ஸோ இப்போ சென்டர் ரிவர்ஸு வந்துகிட்டே இருக்கும். ஓகே, இப்போது சென்டர் ரிவர்ஸில் நம்ம டெஸ்டினேஷனை ரீச் பண்ணிட்டோம். இப்போ right hand side reverse. So இங்கே வந்து லக்கிலி நமக்கு வந்து ரைட் ஹேண்ட் சைடில் ரோடோட அந்த லெவல் மார்க் அதை அப்படியே ஒட்டி அப்படியே கொண்டு போகணும். பின்னாடி அந்த வேகனார் கார் இருக்கு பாருங்க, அது கிட்ட ஒட்டி இப்போ நம்ம வண்டியை நிறுத்த போகிறோம். இந்த ரோடோட லெவல் மார்க் இருக்கு இல்லையா, அதை அப்படியே ஒட்டி போகிறோம். இந்த இடத்துல மார்க் இருக்கிறதுனால நம்ம அதை ஒட்டி போகிறோம். இதே ரோடாக இருந்துச்சுன்னா அந்த டிஸ்டன்ஸை நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். அந்த டார் ரோடு இருக்கு இல்லையா, அந்த டிஸ்டன்ஸ் மட்டும் கால்குலேட் பண்ணிக்கணும். சில இடங்கள்ல பிளாட்ஃபார்ம் இருக்கும், அதில் இன்னும் பெட்டராகவே நம்ம பண்ணலாம். லைன் மறைஞ்சிடாம அப்படியே நீங்கள் கொண்டு போனீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக கொண்டு போய் அந்த வண்டிக்கு வண்டிக்கிட்ட இணையாக நம்ம வண்டியை கொண்டு போய் நம்ம நிறுத்த முடியும். இதில் ஒரே ஒரு ப்ளஸ் நான் ஏற்கனவே சொன்னேன், சின்ன கன்ஃபியூஷன் வருது, உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருக்குது. இப்போ இந்த கோடு இருக்குது, அதனால் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. இதே கோடு இல்லை, ஒரு சின்ன டவுட் இருக்குன்னா நீங்கள் எட்டி பார்த்து கூட ஸ்டியரிங்கை அட்ஜஸ்ட் பண்ணலாம். அந்த ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து ரைட் ஹேண்ட் சைடு ரிவர்ஸில் இருக்குது. இப்போ நம்ம ரீச் the destination வந்தாச்சு. எக்ஸாக்டாக அந்த வண்டிக்கு இணையாக வந்து நம்ம ஸோ அந்த அந்த கோடை நீங்கள் எட்டி பார்த்து கூட கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதுதான் right hand side reverse. So right hand side ரிவர்ஸில் இங்கே மீடியன் மார்க்கும் உங்களுக்கு ஈஸியாக புரியணுன்றதுக்காக இந்த மார்க் இருக்கிற இடத்துல இந்த லெவல் மார்க் கோடை ஒட்டி எப்படி கொண்டு வரதுன்றதை சொன்னேன். இது இல்லாத இடமா இருந்தால் அந்த டார் ரோடோட எண்டு அந்த டிஸ்டன்ஸ் அந்த அந்த ஒரு மெஷர்மெண்ட்டை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதே எண்டு வரைக்கும் வர மாதிரி நீங்கள் கொண்டு போகணும். இன்னொன்று, டாரோட ஒட்டியே வந்து பிளாட்ஃபார்ம் இருக்கும். பிளாட்ஃபார்ம் இருக்கிற இடத்துல நீங்கள் ஈஸியாக எடுக்க முடியும். அந்த என்ன ஸ்டார்ட் பண்ணுமோ ஸ்டார்ட் டு எண்டு என்ன டிஸ்டன்ஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதை அப்படியே ரீட்டைன் பண்ணணும் எண்டு வரைக்கும். அப்போ தான் நீங்கள் பர்ஃபெக்டாக ரிவர்ஸ் எடுக்கிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அதை ஒரு வாட்டி நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கணும். அதை தான் நான் உங்களுக்கு வந்து இந்த லெவல் மார்க்கிங் கோடு வந்து ஸ்டார்ட் டு எண்டு வரைக்கும் எப்படி கரெக்டாக இருந்தது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதை தான் உங்களுக்கு வந்து இப்போது டெமோவாக உங்களுக்கு காமிச்சேன். உங்களுக்கு ஆப்போசிட் சைடு ரிவர்ஸ் எப்படி எடுக்கிறன்றத இப்போ நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரிவர்ஸ்னால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரிவர்ஸ்னால் பேக் வந்து கிளியராக தெரியணும், எண்ட் ஆஃப் the road வரைக்கும் தெரியணும். இங்கே ரோடு தெரியுதா? தெரியல. அப்படியே ரைட் சைடு பாருங்கள், ஃபுல் ரோடு தெரியுது. அப்படின்னா நம்ம வண்டி கிராஸாக நிற்குதுன்னு அர்த்தம். லெஃப்ட் சைடு பாருங்கள். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்க அந்த ரோடு லெவல் மார்க் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே ஒட்டி கொண்டு போயாச்சா? ஒட்டி கொண்டு போன பிறகு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரே லெவலில் அப்படியே பின்னாடி கொண்டு போகணும். ஒரு மினிமம் இன்டர்வல்ல ரைட் சைடு யாராவது ரொம்ப க்ளோஸாக வராங்களான்றதை பார்க்கணும். சென்டரில் லாங் டிஸ்டன்ஸில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்கான்றதை பார்க்கணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு வண்டி கிட்ட நம்ம ஒட்டி போயிட்டோமா அப்படின்றத அப்படியே மானிட்டர் பண்ணி கொண்டு வரணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரிவர்ஸில் மட்டும் கொஞ்சம் ஸ்பேஸ் அதிகமாக கொடுத்து போங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ரைட் ரைட் ஹேண்ட் சைடில் வந்து எப்படி எட்டி பார்த்து நம்மளால் சில டஃப் சுச்சுவேஷனை மேனேஜ் பண்ண முடியுமோ அதுக்கான வாய்ப்புகள் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கிடையாது. ரைட் சைடில் இருக்கிற அளவுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரிவர்ஸில் கிடையாது. அதனால் கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்தே ரிவர்ஸ் எடுங்க, அதுதான் உங்களுக்கு சேஃபாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம டெஸ்டினேஷன் ரீச் பண்ணிட்டோம். இதுதான் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரிவர்ஸ். இன்னைக்கு மூணு ரிவர்ஸ் பார்த்தோம். Centre reverse, right hand side reverse and left hand side reverse. மூணுமே உங்களுக்கு சிம்பிளாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொன்னேன். ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இதுலேயும் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி மிஸ்ஸிங் அப்படின்னா போன வீடியோவில் நீங்கள் போட்ட மாதிரி எனக்கு இன்னும் கமெண்ட்ஸ்லாம் போட்டிங்கன்னா இன்னும் பெட்டராக நான் வந்து அடுத்தடுத்த வீடியோக்குள்ள உங்களுக்கு தெளிவுபடுத்த முயற்சி பண்ணுறேன்.